சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண காலம் எந்த திசாபுத்தியில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் பூரட்டாதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும் மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியிலும் வருகிறது. இதையொட்டி இந்த புனர்பூச இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக குரு மகாதிசையும் அதன் தொடர்ச்சியாக சனி மகாதிசை மற்றும் புதன் மகாதிசை என்று தொடரக்கூடும். இதில் அரசு வலியுறுத்தலின்படி திருமண சட்டம் பெண்ணிற்கு பத்தொன்பது என்றும் ஆணுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாகியிருத்தல் அவசியம் என்றும் கூறப்படுகிறது. அதனையொட்டி பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் பூரட்டாதி ஆரம்ப திசையாக குரு திசை, அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சனி திசையில் சனி புத்தி மற்றும் சனி திசையில் சுக்கிர புத்தி, சனி திசையில் குரு புத்தி திருமணத்திற்கு உகந்த காலமாக இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு புதன் புத்தியில் வயதை எட்டி திருமணத்திற்காக காத்திருப்பார்கள். அவர்களுக்கான திசா புத்திகள் புதன் திசையில் புதன் புத்தியும், புதன் திசையில் சுக்கிர புத்தியும் மற்றும் புதன் திசையில் குரு புத்தி திருமணத்திற்கான யோக பாக்கிய காலமாக வரக்கூடும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி பிறப்பு ஜாதகத்தின் கிரக அமைப்புகள் மற்றும் கோச்சார கிரக அமைப்புகள், யோக பாக்கியங்கள், கிரகங்களின் இணைவு, பார்வை மற்றும் வலிமை ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு திருமணத்திற்கான முன்னேற் முன்னேற்பாடுகள் செய்வது உசிதமாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.